என் அன்பு பிள்ளையே, உனக்குள் எவ்வளவு வேதனைகள் எனக்கு தெரியாதா என்ன? சொல்ல வார்த்தைகள் இல்லாத அளவிற்கு பிரச்சனைகள். கலங்காதே, பிரச்சனைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். அனைத்தும் மாறப்போகின்றது. உனது வாழ்க்கை முறைகளை நான் மாற்றப் போகின்றேன். உன்னை உயர்த்தும் பணி என்னுடையது குழந்தையே. அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கின்றாய் என்று வருத்தமடையாதே. உனக்காக எல்லையற்ற மகிழ்ச்சி காத்திருக்கின்றது. உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்பதை உணர்ந்து கொள். அது புரியாமல் கேட்பவற்றையெல்லாம் செயல்படுத்தி வாழ்வில் உச்சநிலையை அடைந்து விடலாம் என்று நினைக்கின்றார். அது சரியா தவறா என்று ஆராய்ந்து பார்க்கக்கூட ஏன் மறுக்கின்றார்? எதையும் தீர்க்கமாக அறிந்து கொள்ளாமல் வெளித்தோற்றத்தை மட்டுமே வைத்து இப்படி கற்பனையில் லயத்துக் கொண்டிருக்கின்றார். நீ ஆசைப்படுவதை நான் குறை கூறவில்லை குழந்தையே. ஆனால் அது நிராசையாகி மனமுடைந்து போகக்கூடாது என்பதற்காகத்தான் எந்த செயலையும் நீ செய்வதற்கு முன் நிதானத்தோடு இரு என்று கூறுகின்றேன். நம்பிக்கையும் பொறுமையும் தான் உனக்கு நல்லது செய்யும். காலதாமதமாயினும் அது நிச்சயம் நடக்கும். தனத்தையும் தானியத்தையும் வஸ்திரங்களையும் அளிப்பது மட்டும் தட்சணையாகிவிடாது குழந்தையே. குருவின் ஆணையை பொறுமை, நம்பிக்கை நிறைவேற்றி அவரை சந்தோஷப்படுத்துவதும் தட்சணையே. நீ துக்கப்படுவதால் எதுவும் உடனடியாக மாறப்போவதில்லை. வாழ்க்கையில் இன்பமாக தோன்றும் எதுவும் இன்பமும் அல்ல, துயரம் என்று நீ வருந்துவது நிலையான துன்பமும் அல்ல. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நீ கால் வைக்கும் எல்லா தீய நிகழ்விலும் உன்னை நான் காத்து வருகின்றேன். எங்கே இப்பொழுது நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றேன் என்கிறாயா? உன் வாழ்வில் நடந்த சில விஷயங்களை நீ நினைவுபடுத்தினால் உனக்கு புரியும் குழந்தையே, எங்கெல்லாம் நான் உன்னை காத்தேன் என்று. ஆனால் இப்போது அனுபவிப்பது உன் கர்மவினை. அதையும் சீர்படுத்தவே நான் இருக்கின்றேன். உன் இரக்க குணம், எந்த நிலையிலும் பிறர் கஷ்டப்படுவதை காண சகியாத மனம், நீதி நேர்மையை பின்பற்றி செயல்பட வேண்டும் என்று நினைத்து அதன்படி நடந்து வந்ததால் தான் நான் கஷ்டப்படுகின்றேன் என்று நினைக்கின்றார். கெட்டவர்கள் எல்லாம் நன்றாக இருக்கும்போது நல்லதையே நினைத்து நல்லவர்களாகவே வாழ வேண்டும் என்று நினைக்கும் நான் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும் என்று நினைக்கின்றார். உன்னை போன்ற நல்லவர்கள் பலரும் இப்படித்தான் புலம்புகின்றார்கள். இது இன்றோ நேற்றோ அல்ல, காலம் காலமாய் நல்லவர்கள் புலம்புவது தொடர்கதைத்தான் குழந்தையே. நற்குணம் கொண்ட நீ எஞ்சியுள்ள உன் கர்ம வினைகளையும் தீர்த்துவிட்டு முற்றிலும் சந்தோஷத்தையும் முக்தியையும் பெறுவதற்கே கஷ்டத்தை அனுபவிக்கின்றார். ஆனால் கெட்டவர்கள் தற்போது நன்றாக இருப்பதாக தெரியும். அவர்களுடைய கர்ம காலம் மோசமானதாகவும் கோரமாகவும் அமையும். நீயே உன் வாழ்வில் அப்படிப்பட்டவர்கள் படும் துயரங்களை பார்த்திருப்பாயல்லவா? அதனால் முதலில் இந்த கஷ்டத்தை சமாளிக்க முடியும் என்று நினை. சோர்வெதற்கு உனக்கு?
இது உன்னை பலப்படுத்தி சிந்தனையை வளர்க்கும் செயலை வேகப்படுத்தும், மந்த புத்தியை போக்கும். நீ திறம்பட செயல்படுவாய். உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் முடிவுறும். உன் வாழ்வில் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். யாரையும் உடலாலும் மனதாலும் காயப்படுத்த வேண்டாம். இன்று நீங்கள் பலமிக்கவராக இருக்கலாம். ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், காலம் உங்களை விட பலம் மிக்கது என்று. விரைவில் நீ நினைக்கும் மங்கள காரியம் உன் வீட்டில் நடைபெறும். பொறுமையோடு இரு குழந்தையே. saiappa இருக்கும்போது எதற்கும் கலங்காதே. நானே அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பேன். நீ விழும் போதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், நீ தனியே அழும் போதெல்லாம் கண்ணீரை துடைக்கவும் நான் இருக்கின்றேன். கவலைப்படாதே. வாழ்க்கையில் பல பேருக்கு நன்றி சொல். சில பேருக்கு மிகவும் நன்றி சொல். பலர் உனக்கு பாடம் கற்பிக்க வந்தவர்கள், சிலர் பாடமாகவே வந்தவர்கள். உன்னை புரிந்து கொள்ளாதவர்களிடம் வார்த்தைகளால் போராடுவதை விட மௌனமாய் கடந்து போவதே சிறந்தது. இதுவரை செய்தவர் இனியும் செய்வார். இதுவரை நடத்தினவர் இனியும் நடத்துவார். இதுவரை காத்தவர் இனியும் காப்பார் என்று என் மீது நம்பிக்கையுடன் இரு தங்கமே. நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் நீ இருக்க வேண்டும். நீ எல்லாம் எங்கே வளரப்போகின்றாய் என்று அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில் உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தையும் தந்திரத்தையும் செயல்பட செய்தவர்கள் மத்தியில் அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகின்றேன். நீ முழு மனதுடன் செய்யும் ஒவ்வொரு துளி தானமும் தர்மமும் உன்னையும் உன் சந்ததிகளையும் ஏழு தலைமுறைக்கும் கவசமாக காக்கும். கலங்காதே. உனது சோதனைகள் அனைத்தும் சாதனைகளாக மாறும் காலம் வந்துவிட்டது. நான் உன்னை தேடி ஏதாவது ஒரு ரூபத்தில் நிச்சயமாக வருவேன். எனக்காக காத்திரு. என் வருகைக்கு பிறகு உன் வாழ்க்கையே மாறப்போகின்றது குழந்தையே. கடவுள் கவலையில்லாத வாழ்க்கையை யாருக்கும் தருவதில்லை. ஆனால் கவலையை தாங்கும் மன வலிமையை கேட்டால் கண்டிப்பாக தருவார். உன்னை சுற்றி நடக்கும் பிரச்சனைகளை பிரச்சனைகளாக பார்க்காமல் அதை எதிர்கொள்ள என் saiappa இருக்கின்றார் என்று நீ நினைத்தால் உன் பிரச்சனைகள் உடனே முடிந்துவிடும். கெட்டவர்களை உன்னிடம் நெருங்க விட மாட்டேன். ஏனென்றால் நானே என்னிடம் வரவழைத்து கொண்ட என் செல்ல குழந்தை நீ. பயப்படாமல் இரு தங்கமே. நான் இருக்கின்றேன் உனக்காக. நீ உள்ளத்தில் நினைத்தாலே போதும், உன் பிரார்த்தனைகள் என் செவிகளுக்கு வந்தடையும். நிச்சயம் அவை நிறைவேறும். பொறுமையோடு காத்திரு. அன்பு குழந்தையே, போனது போகட்டும், அதை பற்றி கவலைப்படாதே. அதைவிட உயர்ந்த ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது தங்கமே. அதை பெறுவதற்கு நீ தயாராக இரு.
உச்சத்தை தொடும் தூரம் வெகு தொலைவில் இல்லை. என் செல்லப்பிள்ளை நீ சந்தோஷமாக இரு. எதற்காக பயப்படுகின்றாய்? எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கையில் நீ எதற்காக பயப்படுகின்றாய் குழந்தையே? நீ எனது பிடியிலேயே இருக்கின்றாய். நானே உனது தந்தை, பாதுகாவலன். பிறகு எதற்கு உனக்கு இந்த பயம்? துன்பம் வந்த நேரத்தில் ஒரு நன்மை விரும்பி நல்ல ஆலோசனையை சொல்பவர் யாராயினும் அவர்கள் இறைவனின் வடிவங்களே. இறைவனின் சங்கல்பம் இல்லாமல் அவர்கள் அந்த நன்மை நல்கும் ஒன்றை சொல்ல மாட்டார்கள். எல்லாம் முடிந்தது என்று நினைக்கின்றாயா? இது தான் ஆரம்பம். உன் நிலைமையை மாற்றி உன்னை வாழ்க்கையில் கண்டிப்பாக உயர்த்துவேன். உனக்காக நான் வருவேன் தங்கமே. உன் விருப்பம் இல்லாமல் எதுவும் நடக்காது. பதறாதே. உன் குரல் கேட்டு ஓடோடி வருகின்றேன். என்னை மீறி எதுவும் நடக்காது. நான் இருக்கும்போது எதற்காக பயப்படுகின்றாய்? வெற்றி பெறப் போகின்றோம் என்று தெரிந்து போராடுபவன் தைரியசாலி அல்ல. வெற்றிக்கு வாய்ப்பே இல்லை என்று தெரிந்தும் தன் குறிக்கோளை அடைய போராடுபவன் தான் உண்மையான தைரியசாலி. உன் பெயரால் அறிமுகம் செய்வதை விட உன் செயலால் அறிமுகம் செய்து கொள். இந்த உலகம் என்றும் உன்னை மறக்காது. எறும்பு என்றால் கடிக்கத்தான் செய்யும், தேள் என்றால் கொட்டத்தான் செய்யும், பாம்பு என்றால் தீண்டத்தான் செய்யும், மிருகம் என்றால் தாக்கத்தான் செய்யும். ஆனால் இந்த மனிதன் மட்டும் என்ன செய்வான் என்பது யாருக்குமே தெரியாது குழந்தையே. படிப்பு கற்றுத் தருவதை விட சிலரின் நடிப்பு வாழ்க்கை பாடத்தை சிறப்பாக கற்றுத்தரும். உதவி செய்து பழகியவர்களுக்கு யாரிடமும் உதவி கேட்க மனமிருப்பதில்லை. உதவி வாங்கி பழகியவர்களுக்கு யாருக்கும் உதவி செய்ய மனமிருப்பதில்லை. எல்லாவற்றையும் அறிவால் மட்டும் தீர்மானித்துவிட முடியாது. தீர்மானிப்பதற்கு நல்ல அனுபவங்களும் தேவை குழந்தையே. அன்பாக இருந்தாலும் உதவியாக இருந்தாலும் அதன் அர்த்தம் தெரிந்தவர்களிடம் காட்டு. அப்போது தான் மதிப்பு தெரியும். சவால்களும் தடைகளும் பல வந்தாலும் குறிக்கோளை அடைவதில் மட்டுமே உறுதியாயிரு. எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ளும் தன்மை இருந்தால் மட்டுமே தடைகளை எதிர்கொள்ள முடியும் குழந்தையே. ஆணுக்கு அவன் மனைவி கொடுக்கும் ஊக்கமும் தைரியமும் வேறு எவராலும் கொடுக்க முடியாது. பெண்ணுக்கு எத்தனை ஆறுதல்களை எந்த உறவு கொடுத்தாலும் அவள் கணவன் காட்டும் அக்கறைக்கு ஈடாகாது. குழந்தைக்கு பாசம் காட்டி கேட்டதை வாங்கி கொடுக்கும் உறவுகள் ஆயிரம் இருந்தாலும் தாய் தந்தை காட்டும் அன்புக்கு நிகராகாது. அழகான குடும்பத்தில் தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக உங்கள் பந்த பாசத்தை உடைத்து கொண்டு பிரிந்து செல்லாதீர்கள் குழந்தைகளே. இந்த வாழ்க்கை என்பது அழகானது. ஆகவே மகிழ்ச்சியோடு வாழ பழகிக் கொள்ளுங்கள். நீ என்னை எப்போது வேண்டுமானாலும் வழிபடலாம் தங்கமே. எனக்கு கால நேரம் தேவையில்லை. நீ என்னை அழைக்கும் போது நான் அங்கே கண்டிப்பாக இருப்பேன். உனக்கு பிடித்த மாதிரி பூஜை செய். எனக்கு என்று எந்தவிதமான விதிமுறைகளும் இல்லை. ஒரு கவலை ஒரு நாளின் ஆயிரம் மகிழ்ச்சியை கொன்றுவிடும். கவலை கொள்ளாதே. நடக்க இருப்பதை கணிக்க இயலாது. நடக்கப் போவதை உருவாக்கவும் முடியாது. நடப்பது அனைத்தும் இனிமையானது என்று எண்ணி வருங்காலத்தை இனிமையாக்குங்கள். எல்லாவற்றையும் அறிவால் மட்டும் தீர்மானித்துவிட முடியாது குழந்தையே. வீழ்வது எழுவதற்குத்தானே தவிர வீழ்ந்தே கிடப்பதற்கு அல்ல. மனநிலைக்கு தகுந்தாற்போல் பேசிவிடாதீர்கள். ஏனென்றால் மனநிலை மாறலாம், ஆனால் பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது குழந்தையே. யாரிடமிருந்தும் எதையும் எதிர்பார்க்காதே. அது உன்னுடைய மகிழ்ச்சியை அழித்துவிடும். என் தங்கமே, நமக்காக அனுசரித்து போகின்றவர்களெல்லாம் முட்டாள் கோழை என்று நினைத்து விடாதே. அனுசரிக்கின்ற உறவெல்லாம் கிடைக்க மிகவும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஒருபோதும் இவர்களை இழந்து விடாதே. நான் உங்களுடனேயே இருக்கின்றேன். உங்கள் இதயமே எனது இருப்பிடம். ஒரு பிராணிக்கு உணவளித்து அதன் பசியை தணியுங்கள். என் பசி தீர்ந்துவிடும். நீ அமைதி இல்லாமல் குழப்பத்தில் இருக்கும் நேரத்தில் என் அருகே அமர்ந்து என் கண்களை பார்த்து பேசு குழந்தையே. உன் மனதில் அதற்கான பதிலை நானே கூறுவேன். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். எத்தனை சோதனைகள் வந்தாலும் உன் நிலையில் உறுதியாக இரு. தாங்கும் சக்தியை நான் கொடுக்கின்றேன். கடந்து வா. நன்மை மட்டுமே உன்னை வந்து சேரும். நீண்ட ஆயுளுடன் எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷமாக நீ வாழ்வாய். நீ விழும் போதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், மனம் உடையும் போதெல்லாம் தட்டி கொடுக்கவும், தனியே நீ அழும் போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன் saiappa நான் இருக்கின்றேன். கலங்காதே. நீ முழு மனதுடன் செய்யும் ஒவ்வொரு துளி தானமும் தர்மமும் உன்னையும் உன் சந்ததிகளையும் ஏழு தலைமுறைக்கும் கவசமாக காக்கும். நீ தேடி செல்லும் அன்பு நிலையற்றது. உன்னை தேடி வரும் அன்பே நிலையானது. உன் இல்லத்தில் தான் நான் இருக்கின்றேன். இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது தங்கமே. உன் கடமையை செய். நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். கவலை, கஷ்டம், துன்பம், குழப்பம், பகைமை, பிணி, வறுமை இவை அனைத்தும் இன்று முதல் உன்னை விட்டு விலகி ஓடும். உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று ஒருபோதும் எண்ணாதே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். உன் saiappa என்று சோதனையிடம் சொல். அந்த சோதனை உன்னை விட்டு தலை தெறிக்க ஓடிவிடும். கண்மணியே, நீயாக என்னை தேடி வரவில்லை. திருவிழாவில் தொலைந்து போன தன் குழந்தையை தேடி தவிக்கும் தாயாக நானே உன்னை தேடி வந்தேன். நீ எனக்கு கிடைத்த பொக்கிஷம். இந்த சாயியின் கண்ணின் மணியாக என்றும் உன்னை நான் காப்பேன். பொய்மை என்பது வண்ணமயமான வாசனையில்லா காகிதப்பூ, சந்ததிக்கு சேர்த்து வைக்கும் பாவக்குப்பை. உண்மை மனம் வீசி இறைவனுடன் உறவாடி வம்சத்தை தழைக்க வைக்கும் புண்ணிய பூக்கள். விரக்தியை தூக்கி எறி, அதுதான் உனக்கு முதல் எதிரி. எந்நேரமும் உன்னை நான் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன்.
உன்னை மகிழ்ச்சியாக பார்த்து எத்தனை நாளாகின்றது குழந்தையே. ஏன் இப்படி உன் உடம்பை வருத்திக் கொள்கின்றா? saiappa saiappa என்று என்னையே சுற்றி வரும் என் தங்கத்தை பார்க்கும்போது என் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுக்கின்றது. எதற்கும் கலங்காதே. விரைவில் உன் வாழ்க்கையை நான் மாற்றி அமைப்பேன். என்னிடமிருந்து உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான பரிசு கிடைக்கும். உங்களுக்கு வரவிருக்கும் வாழ்க்கை மகிழ்ச்சி மற்றும் ஆச்சரியங்களுடன் இருக்கும். என் வார்த்தைகளை நினைவில் கொள். நம்பிக்கையின் உருவமே நான் தான் குழந்தையே. பொறுமையாக இரு. கற்பக தருவாக, கருணை கடலாக நான் உன்னை பாதுகாப்பேன். ஒரு உண்மை பல பொய்களால் தோற்று போனாலும் ஒரு நாள் உண்மை பல பொய்களை தோற்கடித்தே தீரும். அழைப்பு வரும் வரை உழைப்பு அவசியம் குழந்தையே. உரிமை உண்டு என எண்ணினாலும் நமக்கு மரியாதை இல்லை என தெரியும் போது ஒதுங்கி இருப்பதே உனக்கு நல்லது. யாரிடமும் உன்னை நிரூபிக்க முயற்சி செய்யாதே. இயல்பாக இருந்துவிடு. பிடித்தவர்கள் நெருங்கட்டும், வேண்டாதவர்கள் விட்டு விலகட்டும். வேண்டியவற்றில் கவனம் செலுத்தினால் வேண்டாதது அதுவாகவே விலகிவிடும். யோசித்துப் பார், நன்மை நடக்கும். உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைத்ததை நீ பார்க்கப் போகின்றாய். Sai என்ற என் பெயரை உச்சரி. பயம் வேண்டவே வேண்டாம் குழந்தையே. நான் இருக்கும் வரை நீ கலங்காதே. நான் உன்னை கைவிட மாட்டேன். எனது ஆசிர்வாதத்தினால் நீ அனைவராலும் மதிக்கப்படுவாய், பாராட்டப்படுவாய். உன் மனக்குழப்பங்கள் அனைத்தையும் மன மகிழ்ச்சியாக நான் மாற்றித் தருகின்றேன். என்னை நம்பி வாழும் உனக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் குழந்தையே. உன் வாழ்வில் ஏற்படும் தோல்விகள் அனைத்தும் உன்னை வெற்றி எனும் பாதைக்கு கொண்டு செல்லும். கவலையை மறந்து கடவுளை நினை. என் வைரமே, என்னிடம் சரணடைந்து விட்ட ஒருவர் தனது எதிர்காலத்தை பற்றியோ தற்போதுள்ள சூழ்நிலை பற்றியோ கவலை கொள்ளக்கூடாது. வீண் கவலை எந்த விதத்திலும் பலன் தராது. என் மீது நம்பிக்கை இல்லாமலேயே அது காட்டுகின்றது. நடப்பது எல்லாமே எனது விருப்பம். நீங்கள் வேண்டியது எல்லாமே நான் தருவேன் என்பது தவறான கருத்து. உன்னுடைய கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் நான் அறிவேன் குழந்தையே. ஆனால் என் குழந்தைகளுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளிப்பேன். கலங்காதிரு, பயப்படாதே. சில வாயிற்கதவை நான் திறந்தேன். உன் மனம் அதை ஏற்கவில்லை. என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய துவங்கிய அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையையும் நான் துவங்கிவிட்டேன். இதை புரிந்து கொள். அதனால்தான் சோதனைகளை அனுபவிக்கின்றாய் என்பதையும் பல முறை அறிவுறுத்தி வைத்திருக்கின்றேன். இப்போது அதை நினைவுபடுத்துகின்றேன். கலங்காதிரு. தாமதமானாலும் உனக்கானது உனக்கு தப்பாமல் கிடைக்கும் குழந்தையே. கல்லறைக்குள் இருந்தாலும் உயிரோடும் சக்தியோடும் இருப்பேன். நீ எங்கு இருந்தாலும் என்னை நினைத்தால் நான் உன்னுடன் இருப்பேன். கலங்காதே. அன்புடன் இந்த நாளை துவங்கு. அன்பால் இந்த நாளை நிரப்பு. அன்புடன் இந்த நாளை செலவழி. அன்புடன் இந்த நாளை நிறைவு செய். நீ இருக்கும் இடத்தில் அன்பு அலைப்பாயட்டும், சந்தோஷம் பெருகட்டும்.
போராட்டத்தை கண்டு பயப்படாதே. நீ வேண்டியதை விட சிறப்பான ஒன்று உன்னை தேடி வரும். இது உறுதி குழந்தையே. கவலைப்படாதே. நீ தொலைத்ததையும் தேடுவதையும் விட பன்மடங்கு உனக்கு நான் தருவேன். இன்று முதல் உன் துன்பங்கள் அனைத்தும் நிறைவுற்றது. இனிமேல் நல்லதே நடக்கும். நடப்பது நல்லது என்று நினைப்பது மட்டும் உனது வேலை. நல்லதை மட்டுமே உனக்கு நடக்க வைப்பது எனது வேலை குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.